வணக்க நண்பர்களே, 11ஆம் திருமுறையிலிருந்து காரைக்கால் அம்மையாரை பற்றி பார்க்க போகிறோம். 3 பெண் நாயன்மார்களில் முதன்மையானவர் யாருன்னா இவர்தான். கைலை மலையின் மீது கைகளால் நடந்து சென்றவரை சிவபெருமான் அம்மையே என்று அழைத்ததாலும் காரைக்கால் என்ற மாநகரிலே பிறந்ததாலும் காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படுகிறார். இவர் இசைத்தமிழால் இறைவனை பற்றி முதன் முதலாக பாடியவரும் தமிழுக்கு அந்தாதி என்னும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவரும் இவர்தான். 11ஆம் திருமுறையில் இவர்கள் நூல்களான அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திரு இரட்டைமணி மாலை ஆகியவை உள்ளன. இவருடைய பதிக முறைகளை பின்பற்றியே பிற்காலத்தில் தேவார பதிகங்கள் இயற்றப்பட்டிருக்கு. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனிதவதியார் தான். புனிதவதி. பரமதத்தன் இவருடைய கணவர். இவர் வணிகர். இவர் பிறந்த ஊரான காரைக்காலின் பழைய பெயர் காரைவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் பரமதத்தன் கொடுத்தனுப்பிய இரு மாங்கனிகளில் ஒன்றை சிவனடியாருக்கு கொடுத்துட்டாங்க. மற்றொன்றை கணவருக்கு கொடுத்தாங்க. மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே மற்றொரு கனியையும் கொண்டு வர கணவன் கூற, செய்வதறியாது திகைத்த அம்மையார் சமையலறைக்கு சென்று இறைவனை வேண்டினார். இறைவன் அருளால் அம்மையாரின் கையில் ஒரு மாம்பழம் தோன்றியது. மகிழ்ச்சியுடன் கணவருக்கு அதை கொடுத்தார். முன்பு உண்ட கனியை விட இக்கனி அதிக சுவையுடன் இருக்கவே பரமதத்தன் காரணத்தை கேட்டார். நடந்ததை அம்மையார் கூற பரமதத்தன் அதனை நம்பவில்லை. கணவனின் சந்தேகத்தை நீக்குவதற்காக இறைவனிடம் வேண்டி நிற்க மீண்டும் ஒரு கனியை இறைவன் கொடுக்கிறார். அதை கண்டு வியந்த பரமதத்தன் அவரை தெய்வ பெண்ணாக எண்ணி தான் உடன் வாழ்வது தகாது என்று அம்மையாரை விட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார். கணவனுக்காக சில காலம் காத்திருந்த அம்மையார் கணவன் மதுரை மாநகரில் வேறு பெண்ணை மணம் செய்து வாழ்கிறார் என அறிந்தவுடன் இறைவனை வேண்டி இளமை வடிவம் நீங்கி எல்லோரும் வணங்கும் சிவபூதகண வடிவத்தை பெற்றார். இறைவன் உறையும் கைலாய மலையில் தன் கால்கள் படலாகாது என்று கைகளால் நடந்து சென்றார். அதனால் இவரை அம்மையே என்று விழித்து வேண்டுவன கேள் என்றார். அதற்கு அம்மையார், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உனை என்றும் மறவாமை வேண்டும் என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவாலங்காட்டிற்கு வர பணித்து தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். இவர் இசைத்தமிழின் அன்னை என போற்றப்படுகிறார். இவர் பாடியது பதிகங்கள் எனப்படுகின்றன. 63 நாயன்மார்களில் அமர்ந்த கோலம் கொண்டவர் இவர்தான். அந்தாதி மாலை என்ற இலக்கிய சிற்றிலக்கிய வகையை தோற்றுவித்தவரும் இவர்தான். காரைக்கால் அம்மையாரின் பாடல்கள் மட்டுமே மூத்த திருப்பதிகம் என போற்றப்படுகிறது. சைவ சமய பக்தி நூல்களுள் முதன்மையானது இவரது நூல்கள்தான். 12ஆம் திருமுறை பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தை பற்றி நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் சேக்கிழாரை பற்றியும் பெரிய புராணம் பற்றியும் படிச்சுக்கோங்க. 12ஆம் திருமுறை பெரிய புராணம். நன்றி.